இன்னைக்கு கார்த்திகை ஒன்று வந்து தொடங்கியிருக்குங்க. கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது கார்த்திகை, மார்கழி மாதம், இது எல்லாமே வந்து பனி தான். ஸோ இந்த பனிகளுக்கு ஏற்ற மாதிரி என்னோட மாடி தோட்டத்தில் எல்லா செடிகளுமே வந்து தலைக்கீழாக மாறி போச்சுன்னு தான் சொல்லணும். அதனால உங்க கூட நான் ஒரு நவம்பர் மாத அப்டேட் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு வந்து தோணுச்சு. ஃபஸ்ட்டு இந்த பனிக்காலத்தில் பூக்கள் தான் நம்மளுக்கு நிறைய பூக்கும். அந்த பனிக்காலத்துக்கு முன்னாடியே நாம வந்து அந்த பூச்செடிகளை அதிகமாக ப்ரொபகேட் பண்ணி அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்போம். அதுக்குன்னு உண்டான பூக்கள் இது பாருங்க. இது வந்து அரளிப்பூ செடி, தங்க அரளிப்பூ செடி. இது இது கொஞ்சம் கொஞ்சம் பூத்துட்டே இருந்தது. இது ஒரு வருஷமுள்ளா பூக்கிற ஒரு செடி. இதுல சிங்கிளாவும் பூக்கும், அடுக்காவும் பூக்கும். இதை நான் மாத்தி வச்சிருக்கேன். ஸோ இப்போ பனிக்காலம் தொடங்குனதும் நிறைய மொட்டுக்கள் வந்து வர தொடங்குது. இங்கே இருக்கிறது எல்லாமே மல்லிகைப்பூ வெரைட்டி தான். ஸோ இந்த நவம்பர் ஒன்று தொடங்குச்சு பார்த்தீங்களா? அப்போ வந்து கொஞ்சம் வெயில் அடிச்சிட்டு இருந்தது. அப்படியே அப்படியே காமிச்சிட்டு வாங்க. இது லாஸ்ட்ல அப்படியே இருக்கிறது முல்லைப்பூக்கள். இந்த நவம்பர் பனி தொடங்குதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஒரு நாலு நாள் முன்னாடியோ எப்பயோ. அப்போ வந்து மொட்டுலாம் அப்படியே கருகி, என்ன சொல்றது, இது காட்டுங்க. இந்த மல்லிகை பூக்கு வந்து ஒத்துக்கல, அதிக மழை, வெயிலே இல்லை சுத்தமாக. இது ஆல்மோஸ்ட் ஸ்டாப் ஆக போகுதுன்னு சொல்லணும். இதோட வந்து மார்ச் ஃபர்ஸ்ட் வீக் தான், மார்ச் ஃபர்ஸ்ட் வீக் தொடங்குது பார்த்தீங்களா? அப்போ வந்து லைட்டாக தளிர் வச்சு கட் பண்ணி விட்டோம்னா நல்லா பூக்க தொடங்கும் உரம் போட்டால். ஸோ இதோட இந்த மல்லிகை பூ நிறையா இருக்கு. இது பாருங்க, இது கடைகள்லாம் ஒரு கட்டு வந்து இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபான்னு விற்கிறாங்க. ஒரு சின்ன தொட்டி இது. இது பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு இன்ச்சு. இதே மல்லிகைப்பூ முல்லைப்பூ இதுக்கு நடு நடுவில் வச்சிருக்கேன்னா இது ரெண்டும் மோதுது, ஒண்ணுக்கு ஒண்ணு காத்து போகாம எங்க பூ இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி நடு நடுவில் இது பாருங்க, இதுவும் அதே தான், அந்த மலபார் ஸ்பினாச். ஸோ அந்த மாதிரி வச்சிருக்கணும் நம்ம. இது நார்மல் பசலைக்கீரை ஒன்று இருக்கும், அதுலேயே இது வந்து மலபார் பசலைக்கீரை. ஸோ அதுக்கு கீழே மிளகா. இந்த மிளகாலாம் வந்து ஒரே அதிர்ச்சியா இருக்கு. அந்த பல்லாவரம் சந்தையில நாற்றுகளா வாங்கினது. ஆஹ் மிளகா வந்து நல்லா வெயில்ல தான் வளரும்னு சொல்லுவாங்க, ஆனா இந்த பனியில தான் பிக்கப் ஆகுது இது மிளகா. ஆஹ் இதுக்கு பின்னாடி ஃபுல்லா மல்லிகை பூ ரகங்கள் இருக்கு, அப்புறம் ஆஹ் செவ்வந்தி பூச்செடி. ஸோ இந்த பல்லாவரம் சந்தையில நாற்றுகள் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து மிளகா செடி வச்சோம்.
ஒரு ஒரு சிலதெல்லாம் வாடி போய் இறந்து போச்சு. எப்படி அப்படின்னா, இந்த மோந்தா புயல் வந்தது பார்த்தீங்களா, அப்பயும் இதே மாதிரி தான் தொடர்ந்து நாலு நாள் அஞ்சு நாள் இதே மாதிரி வெயிலே இருக்காது, வெறும் அப்படியே இருட்டிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு மாதிரி மழை சூ தூறிக்கிட்டே இருக்கும். அதுல நிறைய செடி வாடி போய் அழுகி போய் இறந்து போச்சு. அதுல வந்து கொஞ்சம் மிளகாவும் புட்டுக்குச்சு, மிளகா புட்டுக்குச்சு. சாமந்தின்னு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, மேரி கோல்டு கொடுத்ததே ஏழு எட்டு செடி தான், அதுல நிறைய போயிடுச்சு. இது வந்து வைல்டு டர்மரிக். எது எப்படி இருந்தாலும் இந்த மஞ்சள்லாம் செமையா வளர்ந்துருச்சு. காரணம் இதோட விதை கிழங்கு என்னோடதுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த மாதிரி இது வளர்ந்துருச்சா என்னன்னு எனக்கு தெரியல. நம்மளே விதை வச்சு அறுவடை பண்ணிட்டு ஒவ்வொரு வருடமும் நம்மளே விதை கிழங்கு உருவாக்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது அந்த வைல்டு டர்மரிக்லாம் வந்து முகப்பரு, ஆஹ் முடி முகம்லாம் வந்து அவ்வளோ பொலிவாக வச்சுக்கும் அந்த வைல்டு டர்மரிக். ஸோ இது வந்து வீட்டுக்கு தயாரிக்கிற மஞ்சத்தூள். எப்படி நான் நிற்கிறேன், இது என் உயரம் இருக்கு பார்த்தீங்களா. ஃபர்ஸ்ட் வந்து நான் நினச்சேன் பொங்கல் பானையில வந்து மஞ்சள் கட்ட முடியாது, சரியா வளராது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா இது அபூர்வமான வளர்ச்சி, நூறு பானைக்கு மஞ்சள் கட்டலாம் போல இருக்கு, அந்த மாதிரி இது வந்து வளர்ந்துருக்கு. ஸோ அதான் நான் தலைக்கீழா மாறி போச்சுன்னு சொன்னேன். மஞ்சள் ஏன் இவ்வளோ அபூர்வமா வளருது? ஏன்னா வந்து ஆஹ் வெயில் காலம் போயிட்டு பனிக்காலம் தொடக்கத்துல தை மாசம் பொங்கல் அப்போ வந்து நம்ம இதை அறுவடை பண்ணி கட்டணும்ல. ஸோ அதனால இந்த கார்டன் வந்து சூப்பரா இந்த மாதிரி ஆஹ் மஞ்சள் அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டு வருது. இதெல்லாம் பாருங்க, கத்திரிக்காய், செவந்தமட்டி கத்திரிக்காய் முடிஞ்சு போச்சு. செடி வந்து பூச்சரிக்குது. காய்கறி எல்லாத்தையுமே நான் விதைக்கு விட்டுருக்கிறேன். அந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே வந்து நான் விதைக்கு வந்து விட்டுட்டேன். ஸோ அடுத்த சீசனுக்கு நம்ம மார்ச்ல வந்து போடலாம்ல. அதை பாருங்க, இதுல நிறைய கத்திரிக்காய் இருக்கா, எதையுமே நான் அறுவடை பண்ணல. இது எல்லாமே வந்து ஒரு வெயில் அடிக்கட்டும் பிப்ரவரியில, அப்புறமா போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமா வந்து முளைக்கும். இப்ப இருக்கிற கத்திரிக்காவும் அப்படிதான். ஆஹ் மே மாசம் முழுக்க நான் இந்த கத்திரிக்காய் செடி விதைகள் போட்டேன். ரெண்டு தொட்டில இருந்து வளர்ந்ததை தான் இப்போ நவம்பர் வந்திருக்கா, இது வரைக்கும் நான் அறுவடை பண்றேன். இந்த பனிக்காலத்துக்கு ஏத்த மாதிரி கருவேப்பிள்ளையும் ஒண்ணு ரெண்டு புட்டுக்கிட்டே வருது. இதை பாருங்க, இந்த தொட்டில இருந்து செத்து போச்சா, அடுத்ததுல இருக்கிறது மஞ்சள் அடிக்குது பாருங்க பக்கத்துல. இது ஒரு பெரிய ஹராஸ்மெண்ட்டுன்னே சொல்லலாம். ஒவ்வொரு தடவையும் விதை வச்சு விதை வச்சு கஷ்டப்பட்டு வளர்த்து எடுத்துட்டு வந்தா அந்த தொட்டியில இருக்கிறதுலாம் இந்த நாலு நாள் தொடர்ந்து அஞ்சு நாள் தொடர்ந்து இருட்டிட்டு இருக்கு பாத்தீங்களா. அப்ப வந்து இதெல்லாம் இப்படி ஆயிடுது. அதுல இப்ப காமிச்சிட்டு இருக்கிறது வந்து விதையில இருந்து ஃப்ரெஷ்ஷா உருவாக்குனது இந்த வருஷத்துல. ஸோ இதுவும் அப்படிதான், இதுவும் விதையில இருந்து ஃப்ரெஷ்ஷா உருவாக்கி இருக்கு. உருவாக்கி பெரிய மரமா வரும். இந்த மாதிரி இந்த மாதிரி மரமா வந்து ஒரு நாலு வருஷம் இருந்தது செத்து போச்சு. அந்த அதாவது புயல்லாம் அடிக்கும் பாத்தீங்களா, ஒரு ஆறு நாள் வந்து வெளிச்சமே இருக்காது, வெயிலே இருக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த கருவேப்பிலை வந்து தாங்காது. இன்னும் பனி அதிகரிக்க போகுது. மார்கழி பனியே இன்னும் வரலல்ல, அதுக்குள்ள ரெண்டு கருவேப்பிலை சாகுற நிலைமைக்கு போயிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து கடவுள்கிட்ட தான் வேண்டிக்கணும். இது பாருங்க, பீன்ஸ், இது வந்து பீன்ஸ் பீன்ஸ் செடி என் தோட்டத்துல நிறைய இருக்கு. அப்படியே எங்க வந்தாலும் பீன்ஸ் தான், இதுவும் பீன்ஸ் தான். நிறைய விதைகள் வந்து நான் வச்சிருக்கேங்க, சொரக்காய் விதை எல்லாமே. இந்த கொடி காய்கறிகள் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாத்தையுமே வந்து நான் விதைக்கு விட்டேன். புடலங்காய், பீர்க்கங்காய், அந்த புடலங்காய் சம்திங் ஏதோ பிரச்சனை, இந்த மாதிரி பின்னாடி தொங்குறது எல்லாமே வந்து நான் விதைக்கு விட்டேன். அதனால எல்லா கொடியும் காஞ்சி போச்சு. ஆக்சுவலி இந்த சீசனுக்கு வந்து தக்காளி நிறைய இருக்கு. இது பாருங்க, இதுவும் பீன்ஸ் தான். இந்த பீன்ஸ்ல ஏதோ அரிச்சிருக்கு பாருங்க, இது வந்து கம்பளி பூச்சி வந்திருக்கு. ஸோ இது ஒரு தொல்லை. ஒவ்வொரு புயல் ஒவ்வொரு மழை அப்பயும் கம்பளி பூச்சி வந்துடும். அதை எடுத்து எரிக்கிறது, கீழே போடுறது, இதே தொல்லையோட நம்மளுக்கு இருக்கும். ஆஹ் விதை வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வெயிலே வரல, மழை மட்டுமே பேஞ்சிட்டு இருக்கும்போது வச்சோம்னா அழுகி போய் இறந்துரும், வராது விதை. புரியுதுங்களா? அது அழுகி போயிட்டு மக்கி போயிடும். ஆஹ் ஒரு சாரல் மழை பெய்யுது, அடுத்த நாள் ஃபுல்லா வெயில் அடிக்குது, கொஞ்சம் இருட்டிட்டு இருக்கு, அடுத்த நாள் ஃபுல்லா வெயில். வெயிலும் இருந்தாதான் விதை முளைக்கும். தொடர்ந்து நாலு நாள் தொட்டில தண்ணி தேங்கி நின்று மழை பெஞ்சுக்கிட்டே இருந்ததுன்னா நம்ம வச்ச விதை வந்து வீணாயிடுங்க. அதனால இப்போ ஏதோ காற்றழுத்த தாழ்வுன்னு சொல்றாங்களா, அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு விடிய போகுது, அந்த காற்றழுத்த தாழ்வு போயிடுச்சுன்னா அப்போ வந்து நம்ம விதை வைக்கலாம். நானும் நேத்தோ முந்தா நேத்தோ விதை வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் டாலியா பூ விதை வச்சேன், அதுக்கப்புறம் வைக்கிறத நிறுத்திட்டேன். ஸோ சீசனுக்கு ஏற்ற மாதிரி சொன்னால இது பாருங்க, ஏன் உயரத்துக்கு தக்காளி, ஆஹ் தக்காளி, பீன்ஸு, பச்சை மிளகா, இந்த மாதிரி என் தோட்டத்துல நிறைய இருக்கு. ஸோ இது ஃபுல்லாவே இங்க எல்லாமே தக்காளி தான். இதுவும் தக்காளி தான். இங்கே பாருங்க, சாஞ்சு போயிருக்கு. இதை வந்து கட்டணும். இது வந்து ஒண்ண ஒண்ண சாஞ்சு போயிருக்கு. இந்த மாதிரி மழை பெய்யுது பார்த்தீங்களா, இது வந்து சூப்பரான ஒரு விஷயம் இந்த தக்காளிகளுக்கெல்லாம். அங்கெல்லாம் வந்திருக்கு பாருங்க, அப்படியே தக்காளி இது பாருங்க, ஆஹ் நிறையா. ஸோ தக்காளி விதைகளும் புழிஞ்சு விடலாம். திரும்பவும் நான் சொன்னது அதே தான், மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது வந்து விதைகள் வைக்காதீங்க. பேஞ்சு முடிஞ்சு வெயில் வரப்போகுது அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். அப்பதான் வந்து நம்ம விதைகள் வைக்கணும். ஸோ தக்காளிலாம் நல்லா வருது. சீசனுக்கு ஏற்ற செடிகள் தான் நம்ம தோட்டத்துல. சேப்பங்கிழங்கு நிறைய இருக்கு. இதுதான் நான் என் மரத்துல இருந்து வளர்த்த கருவேப்பிள்ளை, அது போட்ட கண்ணு. அதே மாதிரி கொத்தமல்லி, ஒரு ம மளிகை கடையில இருந்து கொத்தமல்லி வாங்கி வச்சேன், அது சூப்பரா வந்துட்டு இருக்கு எனக்கு. ஸோ அப்படியே இங்கே வந்தா டிசம்பர் பூச்செடிலாம் பூத்து இருக்கணும், ஆனா பூக்கவே இல்லை. செவ்வந்தி பூச்செடியும் பூத்து இருக்கணும், அதுவும் பூக்கவே இல்லை. மொத்தத்துல வெண்டைக்காய் முடிஞ்சு போச்சு, கத்திரிக்காவும் முடிஞ்சு போச்சு. கத்திரிக்காய் வளர்க்கலாம் நினைச்சான், ஆனா நான் வளர்க்கல, எல்லாத்தையும் விதைக்கு விட்டுட்டேன். அந்த இதெல்லாம் பூச்செடிக்குது பாருங்க, காரணம் பனிக்காலம் அப்படிங்கிறதுனால. ஸோ இதுக்கு உண்டான செடிகள் பூக்கள் வந்து நம்ம வளர்க்கலாம்ல. நிறைய சேப்பங்கிழங்கு வந்து ப்ரொபகேட் பண்ணி வச்சிருக்கிறோம்.
இதுவும் இங்கே வந்தால் திருப்பியும் பீன்ஸு, மிளகா இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. மார்ச் ஏப்ரல் வந்தால் தான் வெண்டைக்காய் கத்திரிக்காவை திரும்பவும் நம்ம ஆரம்பிக்கணும். வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு நல்ல நம்பிக்கையான ஒரு மளிகை கடை இருக்கும். அங்கே வந்து மக்கி போனது, எக்ஸ்பைரி ஆனது இந்த மாதிரிலாம் வந்து விற்கவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கடையில தான் அந்த கொத்தமல்லி விதையை வந்து நான் வாங்கினேன். ஸோ இங்கே பாருங்க, அது முளைச்சிருக்கு. அதோட விதைகள் நான் இன்னும் எடுத்து வேற வச்சிருக்கிறேன். இது தக்காளி, இதுல தக்காளி இருக்கு. இதுல வந்து ஒரு புடலங்காச்சு கொடி போயிட்டு இருந்தது. அதுல ரெண்டு மூணு புடலங்காவை நான் வந்து விதைக்கு விட்டுட்டேங்க. ஸோ அதனால அந்த கொடி வந்து காஞ்சி போச்சு. நிறைய வந்து நான் இதே தான் ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கேன். தக்காளி, பச்சை மிளகா, பீன்ஸு, பீட்ரூட் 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 நிறையா நான் வளர்த்துருக்கிறேன். இது இதுல இருந்து நாற்றுகள் எடுத்தோம் பார்த்தீங்களா, அது. ஸோ இந்த சீசனுக்கு செமையா அந்த சேப்பங்கிழங்கு பீட்ரூட்லாம் வருது. இதுல திரும்பவும் கொத்தமல்லி விதை தான் போட்டிருக்கு. அதனால இந்த இது வந்து காலியா இருக்கு. இது பீட்ரூட். பார்ட் டூ உங்களுக்கு வரும். அந்த பார்ட் டூல வந்து நான் என்ன முயற்சி பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறது வந்து பனிக்காலத்துக்கே உண்டானதெல்லாம் நிறைய முயற்சி பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ அதை வந்து நீங்க பார்ப்பீங்க. ஆஹ் சொன்ன மாதிரி இந்த கொடியெல்லாம் அப்படியே காட்டுங்களா, அதெல்லாம் காஞ்சு போயிருக்கு பாருங்க. எல்லாமே நான் விதைக்கு விட்டதுனால புடலங்காய், சொரக்காய், பீர்க்கங்காய் எல்லாம் காஞ்சு போச்சு. இந்த பனிக்காலத்துல நம்ம செடி மூலியமா வளர்க்குறது தான் நிறைய வளர்க்க முடியும். பீன்ஸ் வந்து உங்களுக்கு கொடியில வளர்ற மாதிரி விதை கிடைச்சா சென்னை மாடி தோட்டத்துல அவசியம் வாங்கி வளருங்க. அதே மாதிரி பச்சை மிளகா வளர்க்கலாம் இந்த சீசனுக்கு. பச்சை மிளகா வந்து ஆந்திரால நிறைய வளரும் ஃபேமஸா. அது ஏன் அப்படின்னா அங்க ஒரு மாடரேட்டான கிளைமேட் இருக்கும், நல்ல மழை பெய்யும், ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் அப்படி இருக்கும். அதனாலதான் அந்த மழை வந்து, அதனாலதான் மிளகா வந்து நல்லா வருது. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம இந்த மாடி தோட்டத்துல சும்மா அவுட்ரா கொஞ்சம் கொஞ்சம் செடிகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக வந்து நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.